ASM INFO நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம ஜோதிடத்தில் ஜாதகம் அப்படின்றத நம்ம எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னோம்னா, பொதுவாக பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் என்ன நடக்க இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கான விஷயம் ஒன்று, ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு. அடுத்து வந்து நமக்கு ஒரு பிரச்சனைகள் வரும் பொழுது அதை நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியலை, நம்ம கரெக்டாக தான் இருக்கும், பட் வந்து ஏன் பிரச்சனை வருதுன்னே தெரியல, சில விஷயங்கள் புரியவே மாட்டேங்குது, லைஃபே வந்து கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிலை வரும் பொழுது நம்ம ஜோதிடர் போய் பார்க்குறோம், ஜாதகத்தை பார்க்குறோம், அதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் பத்தாது, அதற்கான பரிகாரங்கள் என்ன, அது பண்ணும் பொழுது நம்ம ஓரளவுக்கு அந்த பிரச்சனைகளை குறைக்க முடியும். இல்லை 100% சிலருக்கு பிரச்சனைகள் தீரக்கூடிய நிலை. இந்த மாதிரி ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விஷயம் பரிகாரங்கள் உண்டு. அந்த பரிகாரங்கள் சில நேரத்தில் வந்து சூப்பராக ஒர்க்கான விஷயங்கள்லாம் இருக்குது. சில நேரத்தில் பரிகாரங்கள் பெரிதளவு பயன்படாமல் போன விஷயங்களும் உண்டு. ஆனால் நம்ம வந்து சில விஷயங்கள் பரிகாரங்கள் பயன்படாமல் போனதை மட்டுமே வச்சு பரிகாரங்கள்லாம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புளும் பரிகாரம் பற்றி இது பற்றி பேசுகிறோம். ஏன்னா பரிகாரத்தின் உண்மையான நிலையை நம்ம உணரலை அப்படின்றது தான் அதுக்கான காரணம். ஜோதிடம் வந்து மிகப்பெரிய சயின்ஸ். அதை வந்து நம்ம ரிசர்ச் பண்ணால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயத்துலையும் அதை பயன்படுத்த முடியும், அதன் மூலம் வெற்றியை பெற முடியும், பிரச்சனைகளை குறைக்க முடியும். ஆனால் நம்ம ஜோதிடத்தை பழி சொல்லியே அதில் என்ன இருக்குது, அது வந்து ஏதோ ஒரு மாயமோ மந்திரமோ அப்படின்ற மாதிரி அதை கிரியேட் பண்ணி ஜோதிடத்தை வந்து ரொம்ப நம்ம தரக்குறைவாக பேசுகிற அளவுக்கு நிலைமை இருக்குது. ஏன்னா அதில் இருக்கிற சயின்ஸை நம்ம உணரலை. இப்போ இந்த ஜோதிடத்தை குறை சொல்கிறவங்க எல்லாருமே யாருன்னு பார்த்தோம்னா அவங்க ஏதோ ஒரு துறையில் பெரிய ஆளாக இருப்பாங்க. ஓகேங்களா? எப்படின்னா ஒரு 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 துறையில், ஒரு விஞ்ஞானத்துறையோ ஏதோ ஒரு துறையில் அவங்க பெரிய ஆளாக இருப்பாங்க. அவங்க உடனே ஜோசியத்தை குறை சொல்லிடுவாங்க. அவங்க அந்த பெரிய ஆளாக இருக்கிறனால அது வந்து ஒரு பெரிய விஷயமாக ஆக்கிடுறாங்க. அதுதானே உண்மையே தவிர ஜோதிடத்தை யாரும் படித்து அது ஜோதிடத்தில் உண்மை இருக்கா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஜோதிடத்தில் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னவங்க யாருமே கிடையாது. ஏன்னா யார் ஒருத்தர் ஜோதிடத்தில் உண்மை இருக்கா இல்லையான்னு தேடி கண்டுபிடிச்சி அதை படிக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்துட்டு இல்லைங்க ஜோதிடத்தில் ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு சொன்னால் அது நம்ம ஏற்றுக்க கொள்ளக்கூடிய வாதம். அதே மாதிரி இப்போ ஒருத்தர் வந்து ஒரு மேக்ஸ் டீச்சர் இருக்கார், ஒரு ஸ்கூலில் இருக்குது, ஒரு மேக்ஸ் டீச்சர் இருக்கார், ஒரு சயின்ஸ் டீச்சர் இருக்கார். அவரும் படித்தவர் தான், இவரும் படித்தவர் தான். ஆனால் ஒரு பையனுக்கு மேக்ஸில் சந்தேகம் வந்து அதை போயிட்டு சயின்ஸ் வாத்தியார்ட்ட அவர் கேட்டால் அவரால் அதை தெளிவுபடுத்த முடியுமா?
இல்லை சயின்ஸ் படிக்கிற அந்த சயின்ஸை படிச்சுட்டு அந்த சயின்ஸில் ஏதேனும் சந்தேகம் வந்தால் ஒரு மேக்ஸ் டீச்சர்கிட்ட போய் கேட்டால் அது அவர் தெளிவுபடுத்த முடியாது இல்லையா? அந்தந்த துறையில் யார் நிபுணத்துவம் பெற்றவங்களோ அவங்களால மட்டும்தான் அதற்கான தீர்வுகளை, அதில் வர்ற பிரச்சனைகளுக்கான வழிகளை சொல்ல முடியும். அதுபோல தான் ஜோதிடத்தில் ஒரு பிரச்சனை, அதில் வந்து பரிகாரங்கள் இருக்கா இல்லையா, ஜோதிடம் உண்மையா பொய்யா அப்படின்னு ஜோதிடத்தை யார் நல்லா படித்து அதில் யார் நிபுணத்துவம் பெற்றிருக்கிறாங்களோ அவங்களால மட்டும்தான் அது உண்மையா பொய்யா அப்படின்றத சொல்ல முடியும். ஸோ வேறு ஒரு துறையில் அறிவுள்ள ஒருவர் அதை பற்றி சொல்வது அபத்தமான விஷயம். சரி, இந்த ஜோதிடத்தில் பரிகாரங்கள்லாம் உண்மையா சார் அப்படின்னா, நானே ஒரு நேரத்தில் ஜோதிடத்தில் பரிகாரம் எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு நிறைய தேடி இருக்கேன். நானே சொல்லியிருக்கேன் பரிகாரங்கள் பெருசாக உண்மை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை ஆராய்ச்சி பண்ணும்போது தான் நம்மளுடைய அறிவு அதிகரிக்கும், அதில் வெற்றிகள் கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படி பார்க்கும் பொழுது ஜோதிடத்தில் பரிகாரங்கள் என்பது நம்ம சயின்டிஃபிக்காக கொடுக்கும் பொழுது இதுக்கு இது பரிகாரம் அப்படின்னு சயின்டிஃபிக்காக அனலைஸ் பண்ணி நம்ம கொடுக்கும் பொழுது அந்த பரிகாரங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை 100% வெற்றிகளை கொடுத்ததும் உண்டு, 80 முதல் 90% வெற்றிகளை கொடுத்ததும் உண்டு. இது மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு பையன் வந்து திடீர்னு ஃபோன் பண்ணி, சார் நான் ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு இப்போது ஒரு 1 வீக் முன்னாடி ஒரு பிரச்சனை ஆனதில் என்னை ஜாபை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க சார், எனக்கு அந்த ஜாப் வேணும், அது நம்பி தான் என் லைஃப் இருக்குது, என் ஃபேமிலி இருக்குது, லைஃப் ஓரளவுக்கு இப்போ தான் ஒரு 3 இயர்ஸுக்கு ஜாபுக்கு வந்த மாதிரி தான் கம்ஃபர்டபுளாக போயிட்டுருக்கு, ஏன்னா ஃபேமிலி பேக்ரவுண்ட் பெருசாக இல்லை, இப்போ வீட்டில் வந்து எனக்கு அலைன்ஸ் பார்த்துட்ருக்காங்க, நாங்கள் திருமணம் பண்ணோம், திருமணத்துக்காக அலைன்ஸ் பார்த்தோம், இந்த நேரத்தில் எனக்கு ஜாப் போச்சுன்னா என் லைஃபே வந்து இப்போ இந்த நேரத்தில் ஐடி ஃபீல்ட்லேயும் நல்ல உடனுக்குடனே ஜாப் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, என் லைஃபு கொஸ்டின் மார்க் சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. உடனே ஒரு ஜாதகத்தை பார்க்க சொல்லிவிட்டு நான் அவருக்கு ஜாதகம் பார்த்து பலன்களை சொல்லி, நீங்கள் குறிப்பிட்ட பரிகாரங்களை குறிப்பிட்ட ஆலயங்களில் போய் பண்ணுங்கள், உங்களுக்கு ஜாப் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, நீங்கள் போய் அதை பண்ணிங்கன்னா போனேன்னு சொல்கிறவங்களே உங்களை வந்து ஜாப் விட்டு போக வேணாம்னு சொல்லக்கூடிய நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறேன். அவருக்கு நம்பிக்கை இல்லை. பட் இருந்தாலும் நான் சொன்னதுக்காக, ஏன்னா என்னை பற்றி என்னோட ஒரு சில வருடங்களாக ட்ராவல் பண்ணக்கூடியவர், நான் என்னோடய கிளைண்ட் அப்படின்றனால அவர் நான் சொன்ன உடனே அதை போயிட்டு மறுக்காமல் பண்ணுறார். அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீ ஜாப் விட்டு இன்னும் 1 வீக்கில் வெளியே போகணும்னு சொன்னவங்க, அவர் போய் பண்ண நாள் அவருக்கு அந்த பரிகாரங்களை பண்ணிவிட்டு வெளியே வரும் பொழுதே ஃபோன் பண்ணி பெருசாக பிரச்சனை ஆகாது கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்லக்கூடிய நிலை ஏற்படுது. திரும்பி ஒரு 3 டேஸில் சில பயம் வருது அவருக்கு, இன்னும் எதுவும் பாசிட்டிவாக தெரியல அப்படின்னு திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு. கவலைப்படாதீங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். சொன்ன உடனே திரும்பி 1 வீக் கழித்து அவரை வெளியே போகணும்னு சொன்ன ஒரு அவருடைய ஹையர் அஃபிஷியல், ஒன்றும் கவலைப்படாதப்பா, ஜாப்லாம் இல்லை, நீ கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். ஸோ பரிகாரங்கள் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுது அப்படின்றது இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த பரிகாரங்களால் இது மட்டும்தான் சார் பண்ண முடியுமா? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய என்னுடைய எக்ஸ்பீரியன்சஸ் இருக்குது. ஆனால் முக்கியமாக இப்போது, ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இந்த பரிகாரங்கள் எல்லாமே நம்ம இதுதான் குறிப்பிட்ட பரிகாரம் சார், இந்த கோயிலுக்கு போங்க இது சரியாயிரும் அப்படின்ற மாதிரி கிடையவே கிடையாதுங்க ஜோதிடத்தில். அது வந்து நம்ம நம்பிக்கைகள், ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கான தன்மைகள், இதை மட்டுமே நம்ம பேஸ் பண்ணி சொல்கிற பரிகாரங்கள் அதெல்லாம். ஆனால் ஒருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் அந்த பிளானட்டரி பொசிஷனில் என்ன மாதிரி பிரச்சனைகள் வருது, அதுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும், எந்த மாதிரியான ஆலயங்களுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறது தான் உண்மையான பரிகாரம். எப்படி அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு தலைவலி வருது, மெடிக்கல் ஸ்டோருக்கு போகிறீங்க, அங்கே அவங்க தலைவலிக்கு சொல்லி ஒரு மாத்திரை கொடுக்குறாங்க, அந்த மாத்திரை போடுறீங்க, தலைவலி நல்லாயிடுது. சில பேருக்கு தலைவலி நல்லாகிறதில்ல. அதுக்கப்புறம் நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம், டாக்டர் வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான மருந்தை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் நமக்கு தலைவலி சரியாகுது. அப்போது நம்ம பொதுவாக எடுத்துக்கிறது, பொதுவாக நம்ம சொல்கிற பரிகாரங்கள்லாம் மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்குற மாதிரி, நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம உடலில் ஏற்பட்ட பிரச்சனைக்கான அது எந்த மாதிரியான தலைவலி, எதுக்காக வருது அப்படின்றது வந்து நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு தனிப்பட்ட முறையில் நம்மளை பரிசோதிக்கும் போது மட்டும்தான் கண்டுபிடிச்சி அதை சரி பண்ண முடியும். அதுபோல தான் நம்ம தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து அந்த கிரகநிலைகளை பார்த்து என்ன மாதிரி பிரச்சனை வருது அதுக்கான பரிகாரங்களை பண்ணும்போது நிச்சயம் பரிகாரங்கள் வேலை செய்யும். சரி, இப்படி இருக்கும் பொழுது நோய்களுக்கும் பரிகாரங்கள் உண்டா சார்? ஆமாம், நிச்சயம் உண்டு. ஏன்னா நம்ம உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களும் ஜோதிடத்தின் அடிப்படையிலேயே நடக்குது. நம்ம உடலில் வரக்கூடிய நோய்களும் கூட. அப்படி பார்க்கும் பொழுது நிறைய பிரபலங்கள் இந்த கேன்சரால் இறக்கக்கூடிய நிலை அப்படின்ற மாதிரி வந்து இப்போ கூட ஒரு கன்னட நடிகர் அவர்கள் வந்து கேன்சரால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி. இந்த கேன்சரால் பாதிப்பு ஏற்பட்டால் எந்த மருத்துவ முறையிலுமே வந்து இது கேன்சர் வந்து முழுசாக நாங்கள் க்யூர் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரியான சூழல் இல்லை. இங்கே நாங்கள் வந்து மருத்துவத்தை குறை சொல்லலை. கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து இறந்தவர்கள் சில பேர் உண்டு, ட்ரீட்மெண்ட் எடுத்தும் இறந்தவர்கள் உண்டு, நல்லா இருக்கிறவங்களும் நிச்சயம் இருக்கிறாங்க. அது வந்து அவங்களுடைய விதின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இதுக்கு யாருமே வந்து இது பர்ஃபெக்டான சொல்யூஷன் வந்து கொடுக்க முடியாது. இதில் எந்த மருத்துவத்துறையும் யாரும் இங்கே குறை சொல்லவில்லை. அப்படி இருக்கும்பொழுது இந்த கேன்சருக்கு ஜோதிடத்தில் பரிகாரம் உண்டா அப்படின்ற ஒரு கேள்விகள் உண்டு. ஜோதிடத்தில் அதை கண்டுபிடிக்க முடியுமா? நிச்சயம் கேன்சரை பற்றி, கேன்சர் வருமா வராதா, அவர்கள் குடும்பத்தில் வருமா வராதா, இது எல்லாத்தையும் ஜோதிடத்தால் நம்மளால் நிச்சயம் கணிக்க முடியும். இது ஒரு கண்டுபிடிப்புன்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அதை அனலைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த மருத்துவம் எடுத்தாலும் இந்த மருத்துவத்தில் ஜோதிடம் இன்வால்வ் ஆகவே ஆகாது. நீங்கள் எந்த டாக்டர்கிட்ட போங்க, அவங்க என்ன மருத்துவம் கொடுக்குறாங்களோ அதை எடுத்து மருத்துவ முறையை ஃபாலோ பண்ண சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். என்ன தெரப்பி கொடுங்க எடுத்துக்கோங்க. சித்தாக்கு போகிறீங்களா, சித்தாவில் போயிட்டு என்ன ட்ரீட்மெண்ட்னா எடுத்துக்கோங்க. ஹோமியோக்கு போகிறீங்களா, ஹோமியோவில் எந்த ட்ரீட்மெண்ட்னா எடுத்துக்கலாம். அதில் வந்து ஜோதிடம் இன்வால்வ் ஆகவே ஆகாது. ஆனால் அதில் நல்லா ஆகுமா ஆகாதா அப்படின்றது வந்து மருத்துவத்தின் தன்மை நீங்கள் எடுத்து நீங்கள் அதை ஃபாலோ பண்ணக்கூடிய நிலை. ஆனால் ஜோதிடத்தில் உங்கள் ஜாதகப்படியான ஆயுள் இருந்து அது ஒரு கண்டமான காலம், அது உங்களுக்கு ஒரு கஷ்டமான காலமாக இருக்குது, அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு நோயால் அனுபவிக்கிறீங்க, உங்களுக்கு ஆயுள் உண்டு, இது ஒரு கண்டம், இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ஜோதிடத்தில் அதற்கான பரிகாரங்கள் உண்டு. அது உங்களுடைய பொதுவான பரிகாரமே இல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து அதில் என்ன மாதிரியான கிரகங்கள், உங்களுக்கு 6ஆம் அதிபதி எப்படி இருக்கார், உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்கார், உங்களுக்கு 5ஆம் அதிபதி எப்படி இருக்கார், 11ஆம் அதிபதி எப்படி இருக்கார். அதாவது நோயை கொடுப்பது 6ஆம் இடம், 8ஆம் இடம் தீராத நோயின்னு கூட சொல்லலாம். மருத்துவமனை 12ஆம் இடம் சொல்லலாம். ஓகேங்களா? மருத்துவமனையில் தங்கிட்டு அதனால் வரக்கூடிய மருத்துவ செலவுகள் இதெல்லாம் 12ஆம் இடம்னு சொல்லலாம். ஸோ நோயை தீர்க்கக்கூடியது 1ஆம் லக்னம் சொல்லலாம். 5ஆம் இடம், அதாவது நோயை தீர்க்கக்கூடியது 5ஆம் இடம் சொல்லலாம். 11ஆம் இடம் நோயை முழுமையாக தீர்ந்து நம்ம சுகமாக இருக்கக்கூடிய காலம். இது இந்த எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு அதற்குரிய நம்ம பரிகாரங்களை வந்து தனிப்பட்ட ஜாதகம் முறைப்படி நம்ம சொல்லும் பொழுது, செய்யும் பொழுது, நீங்கள் எந்த மருத்துவம் எடுத்துக்கொண்டாலும் முழுமையாக நீங்கள் நோயிலிருந்து விடுபட்டு உங்களை, அதாவது 90% நிச்சயம் நோயை நீங்கள் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இதற்கு ஒரு உதாரணம் அப்படின்னு பார்க்கும்போது, யுஎஸ்எல் என்னோட கிளைண்ட் ஒருத்தர், அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து கேன்சர் பாதிப்பு, ஒரு 1.5 வருடமாக கேன்சரால் பாதிக்கப்பட்டு வேலைக்கும் இல்லாமல் ஒரு 80 கிலோலேருந்து 40 கிலோ வரைக்கும் அவங்களுடைய எடையும் குறைஞ்சி மருத்துவத்திலே எடுக்கிறாங்க, ஆனால் பட் முழுமையாக தீரலை. அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து என்னை பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஜாதகப்படி நான் அதுக்கான ஆலய வழிபாடு, ஹோம பரிகாரங்கள் வழிபாடு, அதுக்கப்புறம் அதிர்ஷ்ட ரத்தினங்கள் அணிவது, இந்த விஷயத்தெல்லாம் கைட் பண்ணுறேன். அவங்க ஒரு 1 வீக்லேயே, ஏன்னா அங்கே இருக்கிற அர்ஜென்சியில் அவங்க 1 வீக்லேயே அதெல்லாம் அது எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க. 1 வீக்லேயே அந்த ஸ்டோன்ஸை எடுத்துகிட்டு போயிட்டு யூஎஸ்ஏக்கு டிக்கெட், ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதை அந்த போட்டு ஒரு 6 மாதத்துலேருந்து 9 மாதத்துக்குள்ளே அவருக்கு கேன்சரே முழுமையாக இல்லாத நிலைமை வந்துடுச்சு. அவருக்கு கேன்சருக்கான அறிகுறியே உடம்புல இல்லை, இன்றைக்கி நல்லா இருக்காங்க அப்படின்ற நிலைக்கு வந்துட்டாங்க. அவங்க நேர்லேயும் வந்து பார்த்து நன்றி சொல்லி கிஃப்டெல்லாம் கூட கொடுத்துட்டு போனாங்க. ஸோ இப்போ அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்து அவங்களுக்கு நல்லாகுது, அது ஒரு சூப்பர் சயின்ஸ் மருத்துவம்ன்றது. அதில் வந்து நிறைய கண்டுபிடிப்புகள் இருக்குது, நிறைய விஞ்ஞான ஆராய்ச்சிகள் இருக்குது, அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம். ஆனால் ஜோதிடத்தால் மருத்துவத்துறையிலையும் நம்ம சாதிக்க முடியும். ஜோதிடத்தில் வந்து எந்தெந்த நோய்கள் எந்த மாதிரி இன்னும் ஆராய்ச்சி பண்ணணும். யாரும் ஆராய்ச்சி பண்ணவே இல்லை. ஜோதிடத்தை குறை சொல்லியே பழகிட்டோம். நம்ம ஆராய்ச்சி பண்ணால் இன்னும் எல்லா நோய்க்கும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? இது மருத்துவ ஜாதக ரீதியாக நமக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், அதுக்கான பரிகாரங்கள் என்ன, அதற்கான அதிர்ஷ்ட ரத்தினங்கள் என்ன, அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுது கேன்சர் இப்போ எந்த நிலையில் இருந்தாலும் நீங்கள் இதை பயன்படுத்தும் போது கேன்சர்லேருந்து முழுமையாக விடுபட முடியும். ஆனால் உங்களுக்கு ஆயில் இருந்தால் நிச்சயம் 100% நடந்தே தீரும். ஆயில் இல்லாத பட்சத்தில் சில பிரச்சனைகள் வரலாமே தவிர எப்பொழுதுமே எந்த விஷயத்துக்குமே 100% நம்ம மருத்துவத்துறையிலேயே நம்மகிட்ட சைன் வாங்கிட்டு தான் சர்ஜரியே பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு சூப்பரான விஷயம், ஒரு அருமையான விஷயம். கேன்சரில் பாதிக்கப்பட்டுட்டோம், நம்ம இறந்துருவோம் அப்படின்ற கவலையிலிருந்து இனி நீங்கள் விடுபட்டுலாம். இது வந்து ஒரு உயிரை காக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். நிச்சயம் கேன்சரால் பாதிக்கப்பட்டவங்க யாராக இருந்தாலும் அதிலிருந்து வெல்லக்கூடிய, அதை வென்று வெளியே வரக்கூடிய நிலை, அதற்கான பரிகாரம் ஜோதிடத்தில் உண்டு.